Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட் வரவே வராது. அந்த அளவுக்கு நம்ம பீட்ரூட்டை வச்சு தாங்க இந்த ஹேடை செஞ்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் வந்து ஹேர் ஃபால் ஆகவே ஆகாது, ஹேர் க்ரோத்து தான் ஆகும். அதே சமயத்தில் உங்களுடைய நரைமுடி முழுசுமே பார்த்திங்கன்னா நல்லாவே பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். சீக்கிரமாக இந்த கடையை வந்து செஞ்சிடலாம். இதை வந்து ஓவர் நைட்டு விடணும் அப்படிங்கிற அவசியமாக கிடையாதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஓரளவுக்கு வெறும் தோலாக எடுக்காமல் கொஞ்சம் வந்து அதில் வந்து பீட்ரூட்டோட அந்த சதையும் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு அதாவது சின்ன ஸ்பூன் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் வர மாதிரி போட்டு நல்ல தண்ணியை வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம அதில் எடுத்து வச்சுக்குவோம். இதை வந்து அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுடுங்க. இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து எந்த பாத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு பரவா கிடை பரவாயில்லை. அதில் வந்து நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க வைப்போம். இப்போ நம்ம ஒரு கப்பு முழுசுமே வந்து தண்ணி இருந்துச்சு. இது வந்து அரை கப்பாக வர வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடுவோம். இதில் வந்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் அப்படின்னு பார்த்தா பீட்ரூட்டும் அதே சமயத்தில் காஃபி பவுடர், அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏன் காஃபி பவுடர் சேர்த்துக்குவோம் அப்படின்னா, காஃபி பவுடர் முடி வளருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடி வளரவே வளராது. ஜஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் காஃபி பவுடரை வந்து இந்த பீட்ரூட்டோடு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையவே கிடையாது. இப்போ இது நல்லா கொதி வந்த பின்னாடி இதில் வந்து ஹென்னா பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். மருதாணி பவுடர் இப்போ ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு பாருங்கள். நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் வீட்டில் வந்து மருதாணி செடி இருந்துச்சுன்னா நல்லா இதை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நிழலையே அப்படியே வந்துட்டு உலர்த்தி எடுத்துகிட்டு அதை பின்ன வந்து நீங்கள் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரிஜினல் பவுடருங்கும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லை எனக்கு அந்த மாதிரி செய்யறதுக்கு டைமே கிடையாது, அப்படி இல்லை எங்கள் வீட்டில் வந்து மருதாணி செடி இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் பிராண்டடாக பார்த்து மட்டும் வாங்கிக்கோங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட். இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இறக்குறதுக்கு டைம் வந்துருச்சு. நல்லா ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு அழகாக கிளறுங்க. சீக்கிரமாக நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹை ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு டப டப டபன்னு எரிய வச்சு அப்படிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கருகிடும்.
நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக வரவே வராதுங்க. இதை வந்து நல்லா வடிகட்டிடுவோம். இப்போ வடிகட்டும் போது நல்லா பாருங்கள், திக்னஸ்ஸாக நமக்கு வந்து அந்த லிக்விடு, அந்த சாறு வந்து நமக்கு திக்னஸ்ஸாக வந்து கிடச்சிருக்கு. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா கரும் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கிடச்சிருக்குது. பீட்ரூட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர்னு சொல்லலாம். அதே சமயத்தில் மருதாணி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு கலரு மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு கரும் ப்ரௌனில் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த கரும் ப்ரௌன் கலரை நீங்கள் வந்து கருப்பாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம ஒரு பவுடர் வந்து சேர்க்க போகிறோம். அந்த பவுடர் வந்து இண்டிகோ பவுடர் தான், அதாவது அவுரி இலை பவுடர். இந்த அவுரி இலை பவுடர் கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்க. அதே சமயத்தில் ஹேர் ஃபால் வந்து வராமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பவுடரை. இதையும் அதே சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இந்த கலர் பவுடர் பாருங்கள், அவுரி இலை பவுடர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் இருக்கணும். இதை வந்து நீங்கள் ஓப்பனில் வச்சுட்டீங்க அல்லது எக்ஸ்பிரி ஆயிடுச்சுங்கிறத மா அப்போ சமயத்தில் மட்டும்தான் அந்த கலர் வந்து சேஞ்சஸ் ஆகிடும். அதோட கலர் அப்போ வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அதில் ரொம்ப லைட்டு க்ரீனாக இருக்கும். அந்த பவுடர் நம்ம போடும்போது நிச்சயமாக சைடு எஃபெக்ட் நமக்கு ஹேருக்கு வர ரீசனாக ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வாங்காதீங்க. அப்படியும் வாங்கினாலும் நீங்கள் எக்ஸ்பிரி டேட் வந்து இம்பார்ட்டண்ட், அதை நல்லா பார்த்துட்டு வாங்கிட்டு அதை வந்து மீதி பவுடரை வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போது, அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு இந்த கலர் வந்து இதே க்ரீன் கலரில் தான் இருக்கும். இதை வந்து என்ன செய்யலாம், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். இதை அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நம்ம மூடி போட்டு வைக்கணும். இருபது நிமிடங்கள் மட்டும் வச்சிங்கன்னா போதும், அதுக்கு மேலே நீங்கள் வைக்கவே வேண்டாம். ஏன் நம்ம இருபது நிமிஷம் அதில் ரெஸ்ட்டில் விடணும் அப்படின்னா, இந்த கலர் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து நமக்கு கருப்பு நிறமாக மாறணும். அதுக்காக மட்டும்தான் இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட்டுன்னு சொல்லலாம். டக்குன்னு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இந்த ஹேர் டை நீங்கள் ரெ ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இப்போ பாருங்கள். நம்ம மூடி வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிளாக் கலரில் நேச்சரான ஒரு ஹேர் டையை நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மூடி வச்சுட்டோம், அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி வந்து வாட்டரை வந்து மேலே வந்து நின்றுட்டு இருக்கும். அதனால நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பின்ன வந்து நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கலாம். இப்போ உங்களுடைய ஹேரை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா ஆயில் இல்லாமல் கண்டிப்பாக வச்சுக்கணும். இதே ஒரு கருஞ்சீரக ஹேர் டை இந்த மாதிரி ஆயில் இருக்கிற ஒரு பொருள் அப்படின்னா உங்களுக்கு ஆயில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இல்லாமல் ஒரு பீட்ரூட்டை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுடைய ஹேர் வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க ஹேரை.
அதுக்கு பின்ன வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஹேரில் இருக்கட்டும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் சும்மா தான் வாஷ் பண்ணணும். ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். மறுநாள் கூட யூஸ் பண்ணுங்கள். அன்றைக்கி மட்டும் நீங்கள் விட்டுருங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா த்ரீ ஹவர்ஸ் கூட நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பிளாக் ஹேர் இருந்தாலும் பரவாயில்ல, க்ரீ ஹேர் எல்லா ஹேர்லேயுமே நீங்கள் டோட்டலாகவே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட் வரவே வராது. இப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவங்க முடி முழுசுமே நல்லாவே கருப்பாக இருக்கும். நல்லா எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.